மருத்துவ சிகிச்சையிலே தமிழகம் முன்னணியில் இருக்குது அப்படின்னு சொல்லி தொடர்ந்து மார்தட்டி கொள்கிறார்கள். உண்மைதான், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை, டாப் கிளாஸ் ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் இங்கே தான் தமிழகத்தில் இருக்கிறது. சென்னைன்னு எடுத்துக்கிட்டாலும் கூட தனியார் மருத்துவமனையாக இருக்கட்டும், அரசு மருத்துவமனை எல்லாமே டாப்பு. The oldest ஒன்று அப்படின்னா ஆப்தல்மாலஜி கண் ஹாஸ்பிட்டல் எக்மோர், அது வந்து ஓல்டஸ்ட்டும்பாங்க, பிரிட்டிஷ் காலத்துலேருந்து இருக்குது. இது மாதிரி பல அற்புதமான மருத்துவமனைகள்லாம் இருக்குது. மிகச்சிறந்த மருத்துவர்களும் இங்கே தான் இருக்கிறாங்க. அதனால தான் எங்களுக்கு நீட்டு தேவையில்லைன்னுலாம் கூட அவங்க சொல்கிறாங்க. எதுக்கு இவ்வளவு ஊடகமாக பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா, இது டேரெக்டாக பேசினா நமக்கு எப்படி பேசுறதுன்னு தெரில. அதனால ஒரு சிறுவன், அவனுக்கு வந்து உதட்டில் ஒரு கட்டி வந்திருக்கு. இப்போ ஸ்கூல் வேறு தொடங்க போகுது. ஸ்கூலில் போனால் எல்லோரும் கிண்டல் அடிப்பாங்க என்னன்னு சொல்லி பேரண்ட்ஸ் நினச்சாங்க. சீக்கிரம் இதை வந்து சிகிச்சை மூலமாக அதை அகற்றணும் அப்படின்னு போகிறப்ப ட்ரிப்ளிகேனில் இருக்கக்கூடிய அந்த பெசன்ட் சாலையில் கிரசன்ட் அப்படின்னு ஒரு தனியார் மருத்துவமனை, அங்கே போயிருக்காங்க. அவங்க வந்து பிளட் டெஸ்ட்லாம் எடுத்துகிட்டு நான் நீக்கிடலாம், இதை இந்த கட்டியை நீக்கிடலாம் அப்படின்ட்டுருக்காங்க. சரின்னா அவங்கள அட்மிட் பண்ணிட்டாங்க. அடுத்த நாள் பையனை டிஸ்சார்ஜ் பண்ணி அழைச்சிட்டு போனோம்ல, பார்த்தா எங்கே கட்டி இருக்கிறதோ அது அங்கே இருக்குது. மாறாக அவன் வந்து இந்து குழந்தை, அதையும் பார்க்கணும், சுன்னத் செய்திருக்கிறார். அதாவது இஸ்லாம் மதத்தில் பிறந்தவொடனே எப்படி பண்ணுவாங்களோ அது மாதிரி பண்ணியிருக்காங்க. இதை எதிர்த்து அந்த பெற்றோர்கள் வந்து மருத்துவமனைகிட்ட கேட்கும் பொழுது அவங்க உரிய விளக்கம் சொல்லாமல் அலட்சியமாக ஏதோ ஞாபகத்தில் சர்ஜரி பண்ணிட்டேன் அப்படிங்கிறாங்க. இவங்க பிறகு போலீஸ் ஸ்டேஷனில் புகார் சொன்னோடனே போலீஸ் ஆறாமற அந்த மருத்துவமனை கூப்பிட்டு அந்த மருத்துவரை கூப்பிட்டு விசாரணை பண்ணியிருக்காங்க. என்ன நடவடிக்கை எடுக்க போகிறாங்கன்னு தெரியல. இது போல் தவறான சிகிச்சை பண்ணால் அந்த மருத்துவமனைக்கு உரிய தண்டனை, அபராதம், செய்த மருத்துவர் மீது வழக்கு, இதெல்லாம் நடக்குமான்னு தெரியல. ஏன்னா அந்த பக்கம் அவ்வளோ பலமாக இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
தமிழ்ல ஒரு பழமொழி இருக்கு, அமாவாசைக்கும் அப்துல் காதருக்கும் என்ன சம்பந்தம்?
இன்னைக்கு அம்மா சார்
இன்னைக்கு அமாவாசை. நான் அந்த பழமொழி ஏன் சொன்னேன்னா, வா உதட்டுக்களை கட்டிக்கும் ஆபரேஷன் செய்யப்பட்ட இடத்துக்கும் என்ன சம்பந்தம்?
உதட்டில் சமம்.
இப்போ உதாரணத்துக்கு வந்து வயிற்றுல ஆபரேஷன் அப்போ வந்து மறந்து போய் கொஞ்சம் கீழே இறங்கி பண்ணிட்டாருன்னா கூட ஒத்துக்கலாம், ஏதோ கொஞ்சம் அதே லொகேஷன் சொல்லிட்டு.
ம் ஓகே
சம்பந்தமே இல்லாம எப்படி பண்ண முடியும்?
ம்
அப்ப இது வந்து ஒரு டெலிபரேட் அட்டம் என்று நமக்கு தோன்றுகிறது. ஏன் ஏன்னு சொன்னா, இந்த நீங்க சொன்ன செய்திக்கு வந்து ஒரே சென்டென்ஸ்ல பதில் சொல்லி முடிச்சிடலாம். இந்த பாதிக்கப்பட்ட சிறுவன் ஹிந்து. அந்த மருத்துவமனையில் நடைபெற்ற அந்த மருத்துவமனை வந்து கிரசன் மருத்துவமனை என்கின்ற முஸ்லீமுடைய தனியார் மருத்துவமனை. ஆபரேஷன் செய்த டாக்டர் பேர் டாக்டர் ஓவைசி என்கிற முஸ்லீம். இவ்வளவுதான், இதுக்கு மேல ஒன்றும் சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை.
எல்லாருமே புரிஞ்சுக்கலாம். அப்ப டெலிபரேட்டா இந்த மாதிரி செஞ்சிருக்காங்க ஒரு ஹிந்து சிறுவனுக்கு.
அந்த சிறுவனுக்கு முதல்ல அந்த சர்க்கம்சிஷன் அந்த இது பண்றதுக்கான தேவை என்ன இருந்ததுன்னா அந்த அந்த மருத்துவர் யோசிக்கணும்ல.
ஆமா,
வரவங்களுக்கெல்லாம் அந்த சர்ஜரிக்கு தான் அங்கே வராங்களா என்ன, அதுவும் நமக்கு தெரியல.
இல்ல இல்ல அந்த ஏரியால முஸ்லீம்கள் பெரும்பான்மையா இருக்கக்கூடிய பகுதி, அதனால நிறைய முஸ்லீம்கள் வந்து அந்த மாதிரி ஆபரேஷன் வரலாம்.
வரலாம். பட் இது இந்து
இந்த இந்த ஒரு நான் ஒரு கேட்கறது எப்படி நெக்லிஜென்ஸ் நீங்க எடுத்துக்க முடியுமா? இப்போ ஒரு சின்ன ஆப்ரேஷன் பண்றதா இருந்தாலும் கூட பேர் எழுதி இது பண்ணி டெஸ்ட் எழுதி எல்லா கேஸ் ஸ்டடி எழுதி அந்த எந்த டாக்டர் பண்ண போறாரு, டேட்டு, என்னைக்கு அட்மிட் பண்றீங்க, என்னைக்கு டிஸ்சார்ஜ் பண்ணீங்க, என்ன ஆப்ரேஷன், அதுக்கு ஆப்ரேஷன் முன்னாடி இப்படி இருக்கு, ஆப்ரேஷன் பின்னாடி இப்படி இருக்கு, பிபி எத்தனை, என்ன எல்லாத்தையும் எல்லா பேராமீட்டர் நோட் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நோட் பண்ணணும், ரெக்கார்ட் பண்ணணும் இல்லையா?
கேஸ் கேஸ் ஷீட்டு ம் ஆமாம், அதுக்கான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸு அது தனியாக ஆட்டோக்ளேவ் பண்ணியெல்லாம் வைக்கணும். ஆமாம் ஆமாம்,
அப்படிதானே பண்ணுவாங்க. நார்மலா ஒரு ஆஸ்பத்திரியில ஒண்ணுமே இல்லாத ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட இத்தனையும் பண்ணி ஆகணும். It's a procedure. எனக்கு கையில ஒரு சின்ன இதாச்சு, போய் அரை மணி நேரம் உட்கார வச்சு உட்காந்து எழுதிட்டே இருக்காங்க. என்ன கேட்டா ஆப்ரேஷன்ல சும்மா ஒரு இதுக்கு அடிபட்டது காயம் போடுறதுக்கு, ரோட்ல அடிபட்டு போறதுக்கு ஏகப்பட்ட ப்ரொசீஜர் இத்தனையும் பண்றான்.
ஆப்ரேஷனல் ப்ரொசீஜர்னு ஒன்று இருக்கு. ஆ
எக்ஸ்ரே எடுத்து எக்ஸ்ரே எடுத்து எக்ஸ்ரே ரிப்போர்ட் என்னன்னு எழுதி அவனுக்கு ஒண்ணுமில்ல தெரியும்னா எழுதி அதை உடனே எந்த டாக்டர் அவர் சைன் போட்டு இத்தனையும் பண்ணி முடிச்சப்ப ஒண்ணுமில்ல சொல்வதற்கு அரை மணி நேரம் ஆகுது.
ம்
இதான் ப்ரொசீஜர். அப்படி இருக்கும்போது ஒரு ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய ஒரு இதுல எத்தனை ப்ரொசீஜர், சர்ஜரி ரிப்போர்ட் எப்படி எத்தனை இருக்கும், முடிஞ்ச பிறகு அப்புறம் டிஸ்சார்ஜ் சம்மரி என்று அதையும் கொடுக்கணும். இந்த இடத்துல ஆப்ரேஷன் பண்ணோம், இந்த மாதிரி ஆச்சு, இது ஆச்சு, இப்படி ஆச்சு, டிஸ்சார்ஜ் பண்ணும்போது இந்த மாதிரி இந்த தேதி இந்த டைம்ல பண்ணோம், இந்த மாதிரி இருந்தாரு அப்படிதானே கொடுப்பாங்க.
ம்
அப்படி இருக்கும்போது எப்படி நெக்லிஜென்ஸ் சொல்ல முடியும்? ஆகவே it's a deliberate attempt. இந்த மாதிரி பண்ணுவோமே, ஹிந்துக்கள் தானே என்ன பண்றாங்க பார்க்கலாம் என்கின்ற ஒரு திமிர்த்தனமாக கூட நான் இருக்கலாம். ஆகவே இது நாம் வந்து ரொம்ப கீழ்த்தரமான செயலை செஞ்சிருக்காங்க. இது ஒண்ணு. ரெண்டாவது பாருங்க, இந்த பாதிக்கப்பட்ட அந்த பையனுடைய மாமா போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு, ஒன்றும் பெருசா இது பண்ணல. அப்புறம் அந்த பகுதியில் உள்ள ஹிந்துக்கள்லாம் சில பேர்லாம் சேர்ந்து போய் அந்த அந்த அலுவலக இது ஹாஸ்பிட்டல் வாசலை போய் முற்றுகையிட மாதிரி போன பிறகுதான் போலீஸே வந்திருக்காங்க விசாரணைக்கு. நடவடிக்கை எடுக்கல, விசாரணைக்காக வந்திருக்காங்க. அப்ப இதே பாருங்க, அதே இது வந்து பெசன்ட் நகர், இது பெசன்ட் ரோடு ஐஸ் ஹவுஸ் திருவல்லிக்கேணியில, அதே கடற்கரை விட்டு மாதிரி கொஞ்சம் தூரத்துலேயே பட்டினப்பாக்கம் ஃபோர் ஸ்டோர் ஸ்ட்ரீட்ல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்னாச்சுன்னா இதே போல ஒரு வீடு இடிஞ்சு விழுந்து ஒரு முஸ்லீம் பையன் ஒருத்தன் முஸ்லீம் ஒருத்தன் இறந்து போயிட்டார்.
பெசன்ட் சாலை, அதாவது நீங்கள் சொல்கிறது அந்த விண்ட்ஷீல்டு விழுந்து
ஆஹ் விண்ட்ஷீல்டு விழுந்து ஒருத்தன் இறந்து போயிட்டார். அது வந்து யாரும் பர்பஸா பண்ண ஒரு இந்த இதே போல ஒரு குற்றமோ இது கிடையாது. மழை பெஞ்சிருக்கு, அந்த இது ஒடிஞ்சு ஒருத்தர் இறந்து போயிட்டார். உடனே அங்க இருக்கிற முஸ்லீம்கள்லாம் சேர்ந்து ரோடை பிளாக் பண்ணி க்ரோ பண்ணி ஆஹ் முஸ்லீம்களுக்கு நீதி வேண்டும்.
கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி நேரம் டிராஃபிக் ஜாம்.
அப்ப ஒண்ணுமே இல்லாத விஷயத்துக்கு முஸ்லீம்க்கு ஒண்ணு சேர்ந்தா உடனே எல்லாம் சேர்ந்து நீதி கேட்க போராடுவாங்களாம். இங்க வந்து அநீதி நடந்திருக்கு.
ஆனாலும் கூட நீங்க இந்த மாதிரி முஸ்லீம் பண்ற மாதிரி நீங்க ரோட்ல இறங்கினாதான் உங்களுக்கு நீதி கொடுப்போம் என்று அரசாங்கமே, போலீஸ் நிர்வாகமே, இங்கு உள்ள ஸ்டாலின் அரசு ஹிந்துக்களை வந்து அதே போல தள்ளுகிறது. அவங்க போய் மாமா போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா வாங்க மாட்டாங்க. ஒரு ஐம்பது பேர் போய் ரோட்ல இருந்தாதான் திருப்பி வாங்குவாங்க. ஓ என்னன்னு கேட்பாங்க.
இல்லை, மேபி அவர் வேற யார் மீது கொடுத்துருந்தா கூட நடவடிக்கை எடுத்திருப்பாங்க போல இருக்கு. அது ஒரு இஸ்லாமிய மருத்துவமனை, டாக்டர் வந்து ஒரு இஸ்லாமியார்.
ம் இஸ்லாமியர். ம்
அந்த ஒரு அச்ச உணர்வு காரணமாக
அதனால அந்த அந்த இடம் எங்கன்னா நீங்க சொல்லக்கூடிய இடம் சென்னையில விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தின் போது பிள்ளையார் மீதி வந்து செருப்பு எல்லாம் செருப்பு மாலை வீசிய மசூதி அங்கதான் இருக்கு.
ஐஸ் ஹவுஸ்
அங்கதான் பெரிய கலவரம் நடந்து துப்பாக்கிச்சூடு நடந்த இடம். அப்படிப்பட்ட இடம் அது. ஆகவே அங்க உள்ள இஸ்லாமிய
சார். அப்போனா போலீஸோட கன்சர்ன் கரெக்டு தானே? அவங்களுடைய உயிரும் முக்கியம் தானே அவங்களுக்கு.
ஆ இப்ப நீங்க சொல்றது நீங்க புரிய சொல்ல புரிய வருது எனக்கு. இப்படிப்பட்ட அந்த இஸ்லாமிய மருத்துவமனையோ இஸ்லாமிய டாக்டரோ இப்படிப்பட்ட ஒரு அராஜக செயலை, கீழ்த்தரமான செயலை செய்தாலும் கூட நடவடிக்கை போலீஸ் எடுக்காது என்கிற தைரியத்தை தான் இந்த மாதிரி செஞ்சிருக்காங்க.
இப்போ என்னுடைய கேள்வி என்னன்னா, இப்போ ஒரு தனியார் மருத்துவமனை, ஒரு டாக்டர், ஒரு இண்டிவிஜுவல், அந்த இண்டிவிஜுவல் தவறாக செய்திருக்கிறார், அந்த மருத்துவமனை தவறு செய்திருக்கிறது.
ம் ம்
இதை இப்படி கேஸு பார்ப்பாங்களா, இல்லை அவர்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய சமுதாயத்தை பற்றி யோசிப்பார்களா?
இப்போது அப்படிதான் நடக்கிறது. பின்னாடி தான் பாக்குறாங்க, முன்னாடி யாரும் பாக்குறது இல்லை. பின்புலத்தில் எந்த அளவுக்கு வலிமை இருக்கிறது, அவங்க வந்து எந்த அளவுக்கு அராஜகம் பண்ணுவாங்க என்பதை பார்த்து தான் இன்றைக்கு போலீஸ் ஸ்டேஷன்லையும் சரி மற்ற நிர்வாக முடிவுகள் கூட அப்படிதான் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். இது இப்பயே நமக்கு என்ன, அங்க ஒரு லோக்கல்ல ஒருத்தர் இருக்கார், ஃபோன் பண்ணி கேட்டேன்.
ம்
அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இப்ப ஜமாத்துக்கு போயிருக்காரு அந்த டாக்டரு.
ஆ
ஏன்னா இப்ப ஹிந்துக்கள்லாம் நிறைய பேர் இப்ப செய்தி பரவ ஆரம்பிச்சு எல்லாம் வந்து பேசிக்கிறாங்க.
ஆ சார், அவர் மெடிக்கல் அசோசியேஷனும் போல, டாக்டர்ஸ் அசோசியேஷனும் போய் பார்க்கல.
ஆஹா போல ஜமாத்துக்கு தான் போயிருக்காரு. அப்ப ஒரு சட்டவிரோதமான ஒரு ஒழுக்கக்கேடான ஒரு கீழ்த்தரமான செயலை செய்தால் கூட ஜமாத்தினை பாதுகாக்கும் என்கின்ற எண்ணம் இருக்கின்ற காரணத்தினால்தான் அந்த தைரியத்தில் தான் இந்த மாதிரி பண்ணியிருக்காரோ அப்படின்னு நம்ம நினைக்க முடியும் இல்லையா? அதே போல தன்னுடைய மதத்தை சார்ந்த ஒருத்தர் வந்து இப்படிப்பட்ட செயலை செய்தாலும் கூட அவர் முஸ்லீம் என்கின்ற ஒரே காரணத்திற்காக அவரை காப்பாற்றக்கூடிய ஜமாத் அப்படின்னு எடுத்துக்கலாம் இல்லையா? இன்னொரு இதை இன்னொரு கோணத்துல பார்க்கலாம். போலீஸ் நிர்வாகத்தை விட பவர்ஃபுல் ஒரு ஒரு அத்தாரிட்டி வந்து ஜமாத்.
சென்டர்
இப்படி இந்த ஒரு ஒரு சின்ன செய்தியில நம்ம இத்தனை விஷயத்தை பார்க்க முடிகிறது. எப்படி இருந்தாலும் வந்து ஒரு தவறான ஒரு ஒரு கீழ்த்தரமான செயல்.
காம்பன்சேஷன் அந்த குழந்தைக்கு கிடைக்கணும் இல்லையா? அப்போ அடுத்தது வேற சர்ஜரி திரும்ப அவங்க பண்ணணும்ல.
காம்பன்சேஷன் கிடைக்கணும், காம்பன்சேஷன் கிடைக்கணும். அதே போல அவர் வந்து உண்மையிலேயே அரெஸ்ட் பண்ணணும், விசாரணை பண்ணணும், அரெஸ்ட் பண்ணி விசாரணை பண்ணணும். அந்த அந்த இதுக்கு வந்து ஏதாவது நஷ்ட ஈடு கொடுக்குற மாதிரி அதுக்கு கேஸ் போட்டு அதுக்கு வந்து உரிய நடவடிக்கை, சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்கணும். நடக்கிறதா என்று பார்ப்போம்.